கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் டைம் வச்சுக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை வரைந்த வட்ட நல்ல பொட்டலிலே 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வருகை தந்து கொண்டிருக்கின்ற காளை குறிஞ்சி பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க ஊற்றான அருவியும் சிலு சிலுக்க உள்ளவன் வளர்த்த காளை பதித்த நடுக்கல்லையும் நடுங்க வைக்க தன்னாட்சி கொண்ட தனது புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை காளையார் கோவில் ருக்மணி அம்மாள் அவரது அருள் சாலை மிக துடிப்புடன் நல்ல வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் வடமாடு என்றாலே பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பல்வேறு தலை சிறந்த காளைகளை எதிர்கொண்டு கடந்த 5 ஆண்டு காலமாக எந்த ஒரு தோல்வியும் காணாத அணியாக வள வந்து கொண்டிருக்கின்ற வண்டவாசி உடைநாச்சி மன்குழு வீரர்கள் மிக துடுப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்றாக மதுரை மாவட்டம் மணப்பட்டி பெரியசாமி ஈஸ்வரன் பாண்டி சார்பாக அலங்காநல்லூருடைய ஒன்றிய சேர்மன் RGP Govindaraj AP அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்கு சிவகங்கை மாவட்டம் தாய் கிராம மதகப்பட்டி அரச மகன் கருப்பர்கள் வீரர்கள் இதே ஆடுகளத்திற்கு வருகை தந்து விட்டார்கள்.
அறிவிச்ச உடனே டக்குன்னு உள்ள வந்துட்ட அரசு மதகுப்பட்டி அரசு மகன் கருப்பர்கள் வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் விழா கொண்டு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு கால எரிகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையா
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்ல ஆட்ட வீறு உறைந்து ஏங்கும். வரமில்ல ஆட்டமே மனமகிழ்ந்து போற்ற ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மாரட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான். அதுதான் நம் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. இந்த புண்ணிய பூமியான பிள்ளையாரேந்தல் மண்ணிலே காலையும் துடித்துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு வர்றமை சேர்த்திடவா. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள். அடே மாட்டை விட்டுருங்க. சேப்பாரிங்க இருக்கா? அடே மாட்டை விட்டுருங்க, சேப்பாரிங்க.